ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் தீபக் பதவி ஏற்றதுக்கப்புறம் சில விதிமுறைகள்லாம் போட்டிருக்கார். அதை ஒரு பக்கம் பார்க்க போகிறோம். ஸோ ஒன்று சேர்ந்த காதல் பிரிந்து விட்டது அப்படின்ற மாதிரி விஷால் மற்றும் தர்ஷிகா இடையே ஒரு விரிசல் அப்படின்ற சம்பவம்லாம் நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் விச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க மக்களே. லைக் மஸ்ட் மக்களே. நீங்கள் லைக் போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் வீடியோ பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணும். தயவு செய்து லைக் போட்டு விடுங்கள் ஐயா. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக ஸோ போன வாரத்தோட கேப்டன் கிரீடத்தை மாட்டி தீபக்கை கேப்டன் ஆக்குனாங்க. ஸோ தீபக் வந்து என்னென்னா, ஸோ இது நம்மளுடைய வீடு, நம்மளுடைய வீடை நம்ம தான் நல்ல ரீதியில் பார்த்துக்கணும். ஸோ ஒவ்வொரு இடத்தையும் நம்ம க்ளீனிங்காக வச்சுருக்கணும் அப்படின்றது எல்லாரோட பொறுப்பு. எல்லாருமே தெளிவாக இருங்கன்றதை சொல்லிட்டு டீம் பிரிக்க ஆரம்பிக்கிறார். அதில் சில பதவிகள்லாம் போட்டிருந்தார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர் அப்படின்றதுனா இந்த வீட்டை மொத்தமாக கண்காணிக்கிறது, லிட்டரலாக கேப்டனுக்கான அசிஸ்டன்ட் அப்படின்ற கேட்டகரியில் வச்சுக்கலாம். ஸோ எதாக இருந்தாலும் அந்த ஒரு இடத்துல சின்ன தப்பு இருந்தாலுமே அந்த சூப்பர்வைசர் தான் நோட் பண்ணுவாங்க அப்படின்ற கேட்டகரி தான் ஃபஸ்ட்டு. கிச்சன் டீமில் ஆறு பேர் பிரிச்சிருக்காங்க. தர்ஷிகா மற்றும் ஜாக்லின் ஹெட் குக்ஸு, கூட வந்து பார்த்தீங்கன்னா அருண், சத்யா, ரஞ்சித் மற்றும் சௌந்தர்யா, இவங்க ஆறு பேர் கிச்சன் டீம். இதில் கிராசரிஸ் பொறுப்பு இருக்கு இல்லையா, ஸோ அந்த கிராசரிஸ் ப்ரொவிஷன் இதெல்லாம் பொறுப்பாக பார்த்துக்கக்கூடிய நபர் அருண். அதில் குறிப்பாக திருட்டு கும்பலில் ஒரு மெம்பராக இருந்த அருண் கிராசரிஸ்லாம் நைட்டு திருடி சாப்பிடுவான் சார். தீபக் சார், தெரியாத ஒரு நபரை போடுறீங்களே, திருட்டு கும்பலில் மெயின் லீடராக இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் செய்கிறதே இவர் தான் ப்ரொவிஷன்லேருந்து. ஓகே, அதில் ஒரு மெம்பரை தூக்கி இப்படி போட்டிருக்கீங்களே, நியாயமாக படுதா? ஸோ மிக விரைவில் உங்களுக்கு கிராசரிஸ் கம்மியாகும், பட்டுன்னு நாலு கேள்வி நல்லா கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அருண் தான் கிராசரிஸோட லீடர். இன்னொரு பக்கம் ரஞ்சித் வந்து ஸ்டோர் ரூமோட இன்சார்ஜ். எந்த பொருள் ஸ்டோர் ரூமில் வந்தாலுமே ரஞ்சித்தை தவிர வேறு யாருமே எடுக்கக்கூடாது, அவர் பார்த்து சொன்னதுக்கு அப்புறம் தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஸ்டோரோட இன்சார்ஜ் ரஞ்சித். அடுத்து சூப்பர்வைசர் யார் தெரியுமா? சௌந்தர்யா. கேட்டு எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா அந்த பொசிஷனை கேட்டு வாங்கி எந்த ஒரு சின்ன தப்பு இருந்தாலும் நான் தட்டி கேட்பேன், வச்சு செய்வேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் இதில் என்னன்னா அவங்க தப்புன்னு போய் கேட்பாங்க, ஆப்போசிட்ல இருக்கிற நம்பர் டிபேட் பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு இடத்த ஒழுங்காக க்ளீன் பண்ணலங்க, அவங்க வந்து என்ன கேட்பாங்கங்க, நான் பதில் பேசக்கூடாது, அவங்க சொல்கிறது மட்டும் பதில் சொல்லிட்டு நீங்கள் எதிர்த்துலாம் பேசக்கூடாது. அப்படி உங்களுக்கு அந்த சூப்பர்வைசர் மேலே கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா நீங்கள் கேப்டன் கிட்ட போய் சொல்லணும். கேப்டன் கிட்ட சொன்னதுக்கப்புறம் தான் கேப்டன் வந்து சௌந்தர்யாவை அட்ரஸ் பண்ணுவார். வேற மாதிரி வச்சு செய்வாங்க போல இருக்கே சௌந்தர்யா, இதை வச்சு சின்ன சின்னதெல்லாம் போட்டு பொழக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு பக்கம். இதுக்கு நடுவில் இவர் சார் எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குன்ற மாதிரி முத்து எப்படி அந்த சூப்பர்வைசரை மாக்குறது, எப்படி அதுக்கு எது பண்ணுறதுன்றலாம் கேட்டிருக்காரு. ஏன் முத்து அப்படின்றதான் தோணுச்சு. வெஷல் வாஷிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா விஷாலு, சிவகுமார், சாச்சனா, ஆனந்தி, ராணோ, மஞ்சுரி இங்கே ஆறு பேர் வெஷல் வாஷிங்கில் போட்டிருந்தாங்க. ஃப்ளோர் கிளீனிங் வந்து முத்து, ராயன், ஜெஃப்ரி, அன்ஷிதா. ஓகே, பா தீபக்கு கேப்டன்றதால அவர் எது வேணாலும் பண்ணிட்டு போவார். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியை மட்டும் பாத்ரூம் கிளீனிங்கில் போட்டிருந்தாங்க. பிக் பாஸ் இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஆறு பேரை ரொட்டேஷன் பண்ணலாம், வெஷல் கிளீனிங் ஆறு பேர் பண்ணாங்கன்னா நாளைக்கு வேறு அப்படின்னு ரொட்டேஷன் பண்ணலாம்னு நினச்சாங்க. பிக் பாஸ் என்னன்னா அந்த பர்டிகுலர் டீமை அனௌன்ஸ் பண்ணுங்க, டீம் டீமை அனௌன்ஸ் பண்ணுங்க, அப்போ தான் நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதால இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் அதில் குறிப்பாக வந்து சௌந்தர்யா மற்றும் தீபக்கோட காம்பினேஷனில் டிஸ்கஸ் பண்ணுறதுலாம் பார்க்கறது ஒரு நல்லா இருக்கு. ஏன்னா ரெண்டு பேருக்கும் கிளாஷ் இருந்தது, இப்போ அவங்களுக்குள்ள ஒரு புது பாண்டிங் உருவாகிறது கேமில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யத்தை எடுத்துகிட்டு வரோம்னு நான் நினைக்கிறேன். இது ஒன்று.
அடுத்து பெட்ரூமில் வந்து தர்ஷிகா மற்றும் விஷாலோட பேச்சுவார்த்தையில் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் காலைல வந்து எனக்கு கேட்டல, அது என்னன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு கேட்குற மாதிரி என்ன கேட்டாங்கன்னு யோசிச்சு பார்த்தா, சரி உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நீ பதில் சொல்லு அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. தர்ஷிகா அவங்களோட விருப்பத்தை தெரிவிச்சிட்டாங்க. விஷால் தரப்புலேருந்து பதில் வரல, சொல்லுமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு கடுப்பாகுது தர்ஷி, எல்லாரும் இந்த டாபிக் வச்சு அடிக்கடி அடிக்கடி இதை பற்றி பேசிட்டே இருக்காங்க, எனக்கு டென்ஷன் ஆகுதுல, கடுப்பாகுதுல, நான் என்ன பண்ணுறதுன்னும் போது நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல, என்னோட ஃபீலிங்ஸை வச்சு நான் கேம் விளையாட மாட்டேன், உன் ஃபீலிங்ஸோ சரி என் ஃபீலிங்ஸோ சரி அதை வச்சு கேம் விளையாடுறது நல்லதில்லை அந்த கேமுக்கு, அது வேண்டவே வேண்டாம் விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்டில் விஷால் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஜாக்லின் கிட்ட தான் நான் ச உடனே தர்ஷி கேட்குறேன், நீ தான் சத்தியம் பண்ணிட்டு அப்புறம் நான் என்னடா ஃபீல் பண்ணுறது, சத்தியம் நீ பண்ணி கொடுத்துட்ட, இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி தர்ஷிகா ஓ ஓ ஆக முதல்ல அவர் உங்கள் பக்கம் வரணும் அப்படின்னு. உடனே அவர் நம்ம ரெண்டு பேரும் இருக்கிற பிரச்சனை நம்ம பேசிப்போம் தர்ஷி, எதுக்கு மற்றவங்களாம் வராங்க, அன்னோன் பர்சன்ஸ்லாம் எதுக்கு உள்ள வராங்கன்றதை சொல்கிறாரு. இதெல்லாம் தேவை ஜாக்லினுக்கு, அதான் அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைச்சா இப்படி தான் வாங்கி கட்டிக்கணும் ஜாக்லின் அப்படின்றதான் தோணுச்சு. ஆனால் என்ன அது ஜாக்லினா போய் செய்யல, இதுதான் தப்பு. இதில் தர்ஷிகா தான் போயிட்டு மச்சான் ஹெல்ப் பண்ணுறியா மச்சான் பண்ணுறியா மச்சான் பண்ணிட்டு ஜாக்லினை போய் அங்கே வந்து விஷால் கிட்ட கேட்டிருக்காங்க. எப்படி ஜாக்லின் விஷால் கிட்ட கேட்டபோது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து நேற்றே கன்வே பண்ணிருக்காங்க ஜாக்லின் தர்ஷிகா கிட்ட. திரும்ப தர்ஷிகா போயிட்டு காலைல விஜய் விஷால் கிட்ட கேட்டிருக்காங்க. ஆக மொத்தத்தில் அது பண்ணது தப்பு, ஜாக்லின் என்னன்னா அந்த விஷயத்த பண்ணது தப்பு, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அது யார் சொல்லி பண்ணாங்க, தர்ஷிகா போய் தான் சொன்னாங்க. அது இந்த இடத்துல சொல்லியிருக்கணும்ல, இல்லை ஜாக்லின் கிட்ட நான் தான் சொல்லி அமிச்சேன், நான் தான் கேட்க சொன்னேன், இதெல்லாம் பண்ணேன்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆனால் இந்த இடத்துல நல்லவங்க மாதிரி நான் எதுவுமே சொல்லாத மாதிரி அவங்களா அப்படி பண்றாங்க, அவங்களா அப்படி திங்க் பண்ணிக்கிறாங்கன்ற மாதிரி ஒட்டுமொத்த பிளேமை தூக்கி ஜாக்லின் மேலே போடுறாங்களே, அது எந்த விதத்தில் நியாயம் மக்களே? It is not acceptable அப்படின்றது தான். ஸோ தர்ஷிகா ரியலாக இருங்க, இதுதான் நம்பிக்கை துரோகம் அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ சொல்லிட்டு அப்படியே பின்னாடி அப்படியே மாற்றி பேசுறது, மழுப்புறது, குழப்புறதெல்லாம் பண்ணக்கூடாது. இது ஒன்று. உடனே விஜய் விஷால் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை தர்ஷி, எனக்கு இந்த ஃபீலிங்ஸை வச்சு இது பண்ண விரும்பல அப்படின்னும் போது உடனே எனக்கும் அதான் தோணுது, நீ இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்ட, நானும் அதை பண்ணி அவுட் பண்ண வேணாம், எனக்கும் வருத்தமாக இருக்குன்ற மாதிரி அந்த காதல் விரிவில் வந்திருக்கு. ஸோ அது இப்போ விரிசல்ல இருக்கலாம், அப்புறம் பேச்சை பார்க்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போ வேற ஒரே பெட்ரூம் ஒரே இதில் இருக்காங்களா, பெட்ரூம் ஒரே பெட்ரூமில் அமைச்சிருக்குல, இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்றதுன்னு சொல்ல, ஐ மீன் பேசுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ன்ற, நான் தப்பாக சொல்கிறேன்ற மாதிரி மீனிங் எடுத்துக்கேன். ஏன் சில பேர் நம்ம ஒன்று சொன்னாலுமே அது வேற மாதிரி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதனால் தெளிவுபடுத்துகிறேன். இப்போ பார்த்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் சொல்ல வந்தேங்க, அவ்வளோதாங்க. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நம்பிக்கை அடிப்படையில் முத்துக்குமார் விஜய் சேதுபதிக்கே டஃப் கொடுக்குறாரு. எல்லாரும் நீங்க சொன்னீங்களங்க விஜய் சேதுபதி ஏன் இப்படி சப்போர்ட் பண்றாருன்ட்டு, அடுத்த வீடியோவில் வருகிறேன், அப்போ வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி லைக் போட்டுருங்க மக்களே, லைக் போட்டுருங்க.